ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நாளைக்கு நம்ம ஒரு முக்கியமான இரவை நம்ம வந்து அடைய போகிறோம். ஆமாங்க, நாளைக்கு மெஹராஜ் இரவு தான். நாளைக்கு கேட்கக்கூடிய எல்லா துவாக்களுமே அல்லாஹ் கபூல் செய்வான். நாளைக்கு நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கைக்கும் இந்த இஸ்லாத்தின் வளர்ச்சிக்கும் மிஹ்ராஜ் ஒரு முக்கிய இடத்தை வகிக்கிறது. அடியானுக்கும் அல்லாவுக்கும் இடையிலான நெருக்கத்தையும் எல்லையையும் அந்நெருக்கத்தை அடைவதற்கான வழிமுறைகளையும் மிஹ்ராஜ் விளக்குகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களின் நாயகர் என்பதையும் மலக்குகள் ஹர்ஷ் குர்ஷ் அனைத்தையும் விட மேலானவர்கள் என்பதையும் மிஹ்ராஜ் நிரூபித்து காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரபஞ்சத்தில் எதிலும் தேவையற்றவர்கள் என்றும் எல்லாம் வல்ல நாயனான அல்லாவிடத்தில் மாத்திரமே தேவையுள்ளவர்கள் என்றும் மிஹ்ராஜ் சுட்டிக்காட்டுகிறது. இவ்வாறு பல்வேறு தத்துவங்களை உள்ளடக்கிய மிஹ்ராஜ் இந்நாளையாகும். மேலும் இந்த சிறப்பான சங்கையான மாதத்தில் அல்லாஹ் தன் வல்லமையை வெளிப்படுத்துவதற்காக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாக நிகழ்த்து காண்பித்த மகா அற்புத நிகழ்வே அல் இஸ்ரா உ வல் மிஹ்ராஜ் என்னும் அதிசய நிகழ்வு. ரஜப் பிறை 27 புனித மிஹ்ராஜ் தினத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை சந்திக்க விண்ணுலகம் பயணம் சென்ற அந்த நாளில் நமக்கு ஐவேளை தொழுகை கடமையாக்கப்பட்டது. இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் விதமாக அன்றைய தினத்தில் நோன்பு வைப்பது சுன்னத்தாகும். அதேபோல் ஒவ்வொரு மாதமும் ஐயாமுல் ஃபில் என்று சொல்லப்படும் பிறை 13, 14, 15 ஆகிய 3 நாட்களும், அதே போன்று ஒவ்வொரு திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு வைப்பதும், அதே போன்று அந்நாளில் அதிக அதிகம் சலாவாத்து சொல்லுவதும் இபாதத் செய்வதும் சுன்னத்தாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்களை கடைபிடித்து நல்ல அமல்களை செய்ய நாம் அனைவரும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் என்னும் நல்லருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.